வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோவில் ஐபிஎல் சார்ந்தோம், அப்புறம் சர்வதேச கிரிக்கெட் சார்ந்தும், முக்கியமாக மெஸ்ஸி கிட்ட ஒருத்தர் மன்னிப்பு கேட்டிருக்காரு. இதை சார்ந்தும் பல ஸ்போர்ட்ஸ் நியூஸை பற்றி தான் முழுக்க முழுக்க கவர் பண்ண போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். சிஎஸ்கே வர்சஸ் மும்பை, இந்த ரைவல்ரி ஐபிஎல்லை விட்டு நீங்காது போல இருக்குங்க. சரி, பழைய டீமில் இருந்தவங்களாம் திரும்ப களத்தில் இருந்தாங்கன்னா 2023 அது ரைவல்ரி தொடரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா அதில் ஒரு திடீர் மாற்றமாக பொல்லார்டை ரிலீஸ் பண்ணாங்க. யார்? மும்பை அணி நிர்வாகம் ரிலீஸ் பண்ண கையோடு அறிவிச்சிட்டாங்க, இல்லைங்க பொல்லார்டு வந்து நாங்கள் எங்கள் டீமோட பேட்டிங் கோச்சாக நியமிச்சிட்டோம் அப்படின்னாங்க. சரி ரைட்டு. ஸோ அவர் மும்பை அணியில் தொடர்ந்து இருக்க போகிறாரு, ஆனால் களத்துக்குள்ளே இல்லை, களத்துக்கு வெளியே. சரி, சென்னை அணி இது சார்ந்து எதனா பண்ணுவாங்களா அப்படின்னு பார்த்தா எதாச்சும் ஒன்று பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது நம்ம வெயின் பிராவோ இருக்கார்ல, இவரை ரிலீஸ் பண்ணாங்க. சமீபத்தில் அந்த ரீட்டைன் பண்ணுற பிளேயர்ஸ், ரிலீஸ் பண்ணுற பிளேயர்ஸ் லிஸ்ட் விட்டாங்களே, அதில் பிராவோ ரிலீஸ் பண்ணுறதா அறிவிச்சிருந்தாங்க. சரி, பிராவோ இதுக்கப்புறம் ரிட்டைர்மெண்ட்னு பேச்சு அடிபட்டு இருக்கும் போதே சிஎஸ்கே நிர்வாகம் தெளிவாக சொல்லிட்டாங்க, ராசா நீங்கள் வெளியில எங்கேயும் போக வேணாம், நம்ம டீம்லேயே நீங்கள் தொடர்ந்து செயலாற்றுங்க, அதாவது சிஎஸ்கே அணியோட பவுலிங் பயிற்சியாளர் இனிமேல் நீங்கள் தான் அப்படின்ட்டாங்க. ஸோ பொல்லார்டு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எம்ஐக்கு பேட்டிங் கோச், சிஎஸ்கேவோட பவுலிங்க்கு கோச் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்கிறது நம்ம பிராவோ. ஸோ ரெண்டு பேரும் களத்துக்கு வெளியே இருந்து சிஎஸ்கே வர்சஸ் எம்ஐ ரைவல்ரியை தொடர போகிறாங்க. ஸோ 2023 ஐபிஎல் கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குன்றது லிட்டரலாக இங்கே ஒரு கிளிம்ஸாக தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. சரி ரைட்டு, அடுத்த ஒரு டவுட் வரலாம், ஏன்பா ஆல்ரெடி சிஎஸ்கேக்கு ஒரு பவுலிங் கோச் இருந்தார் லட்சுமிபதி பாலாஜி, அவருக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக லட்சுமிபதி பாலாஜி அவர்களுக்கு ஏதோ பர்சனல் ரீசன் காரணமாக அவர் ஒதுங்கிட்டு இருக்காராங்க, இந்த பவுலிங் கோச்சா இல்லையா இப்படி சொல்லப்பட்டு இருக்கு. ஓகேவா, அதை தான் உங்க காதுகளை போடுறேன். அவர் இப்போதைக்கு பவுலிங் கோச்சா இல்லையா? ஸோ அந்த இடத்துல தான் பிராவோவை இறக்கியிருக்காங்க. பிராவோவுக்கு கொள்ள சந்தோஷம், ஏன்னா இதுக்கப்புறம் அவர் எங்கே போய் பெருசாக பர்ஃபார்ம் பண்ண முடியும், யோசிக்க முடியுது அவங்களால, வயசு வேறு ஆயிருக்கு மனுஷனுக்கு. அதனால சிஎஸ்கே அணி நிர்வாகம் தந்திருக்க இந்த ஒரு இன்ப அதிர்ச்சி அவரை உச்சகட்ட அளவுக்கு சந்தோஷத்தில் ஆழ்த்தி இருக்கு. ஓகே, சிஎஸ்கேன்ற ஒரு டீமை பற்றி பேசணும்னா தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் ஐபிஎல் அப்டேட்ஸ் நம்ம பார்க்கணும்ல. அந்த வகையில் 2023 ஐபிஎல்ல நாம் ஒரு புதிய பரிமாணத்தோடு கொண்டு வந்தால் அப்படி இருக்கும். அதாவது இதுக்கு முன்னாடி நடந்த ஐபிஎல் போட்டிகளை விட இதில் சுவாரஸ்யத்தை கூடுதலாக கொடுத்தா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு இந்த ஐபிஎல்லை கண்டக்ட் பண்ணுற வாரியம் இருக்குல்ல, அவங்க ஃபுல்லாக யோசிச்சிருக்காங்க. யோசிச்சுட்டு டாக்டிக்கல் சப்ஸ்டிடியூஷன் அப்படின்ற ஒரு புதிய விதியை கொண்டு வராங்க. இந்த விதியால் என்ன பயன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டீம் ஒரு பேட்டர் இல்லைன்னா ஒரு பவுலரை கூடுதலாக களமிறக்க வாய்ப்பு ஏற்படும். அதாவது ஆடுறது பார்த்தீங்கன்னா 11 பேர், மற்றவங்களாம் பெஞ்சு, மற்றபடி களத்தில் இறங்குறது 11 பேர். இந்த 11 பேருக்கு அடுத்தபடியாக 12வதா அவர் தான் டாக்டிக்கல் சப்ஸ்டிடியூட். ஓகேவா, அவரை களமிறக்குவாங்க. அவங்க பேட்டராகவும் இருக்கலாம், பவுலராகவும் இருக்கலாம். என்னப்பா புரியலையே, குழப்பமா இருக்குன்னு பாக்குறீங்களா? தெளிவாக இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த ஐபிஎல்ல டாஸ் போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் பிளேயிங் 11 சொல்லிட்டு பட்டியலை அந்த ரெண்டு அணிகளும் வெளியிடும். இப்போ சிஎஸ்கேவோ எம்ஐயும் ஆடுது அப்படின்னா சிஎஸ்கே அவங்களோட பிளேயிங் 11 பட்டியலை வெளியிடுவாங்க, எம்ஐயும் வெளியிடும். அந்த நேரத்தில் இந்த பிளேயிங் 11 கூடவே சேர்த்து சப்ஸ்டிடியூட்ஸ் அப்படின்ட்டு 4 பிளேயர்ஸோட பேரை அந்த ரெண்டு அணிகளும் சொல்லணும்.
11 + 4 15. இந்த பக்கமும் அதே போல் 11 + 4 15. இந்த ரெண்டு அணிகளுக்கும் தலா 4 4 பேர் இந்த சப்ஸ்டிடியூட்ஸாக இருக்காங்க பார்த்தீங்களா? இந்த 4 பேரில் ஒருத்தர் தான் டாக்டிக்கல் சப்ஸ்டிடியூட். இந்த சப்ஸ்டிடியூட் பிளேயருக்கு இருக்க பிரத்யேக வாய்ப்பு என்ன தெரியுமா? பவுலிங்கும் பண்ணலாம், பேட்டிங்கும் ஆடலாம். இதுக்கு முன்னாடி இருந்த ரூல்ஸ் என்ன பெருசா? ஃபீல்டிங் மட்டும் தான் பண்ணுறதுக்கு அனுமதி கொடுப்பாங்க. ஆனால் இப்போ பவுலிங் பேட்டிங் ரெண்டு வாய்ப்புகளும் கிடைக்குது. ஆனால் இதில் எங்கே செக் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இன்னிங்ஸ் இருக்குல்ல, it means இப்போ சிஎஸ்கே முதல்ல பேட் பண்ணுறாங்கன்னா அது அவங்களோட இன்னிங்ஸ், அதுக்கப்புறம் எம்ஐ பேட் பண்ண வருவாங்க, அது அவங்களோட இன்னிங்ஸ். ஓகேவா? இது போல் ஒரு இன்னிங்ஸோட 14வது ஓவர் முடியறதுக்குள்ளேயே இந்த டாக்டிக்கல் சப்ஸ்டிடியூட் பிளேயரை களமிறக்கணும். 14 ஓவரில் தாண்டி போயிடுச்சு அப்படின்னா களமிறக்க முடியாது. இங்கே தான் செக் வச்சிருக்காங்க. இன்னொரு ஒரு செக் இதில் என்ன தெரியுமா இருக்கு? 11 பேர் இருக்காங்களே, அதில் ஒருத்தர் வெளியே போனாதான் அந்த இன்னொருத்தர் அந்த சப்ஸ்டிடியூட் பிளேயர் உள்ளே வர முடியும். இப்படி ஒரு பிளேயர் வெளியே போறாரு பார்த்தீங்களா, அவர் திரும்ப அந்த மேட்ச்ல களமிறங்க கூடாது. இது பெரிய ட்விஸ்ட், புதிய விதி வர மாதிரி இருக்குல்ல. இது ஐபிஎல்ல அடுத்த லெவலுக்கு கொண்டு போக அப்படின்ற நம்பிக்கையில அந்த விதியை கொண்டு வராங்க. பார்க்கலாம் போட்டி எந்த அளவுக்கு இதை சார்ந்து சூடு பிடிக்குதுன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இது மாதிரி நம்ம சர்வதேச போட்டிகளை நடந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா நடந்திருக்குங்க. அதாவது மாற்று வீரராக உள்ள வந்த ஒருத்தரால நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ண முடிஞ்சிருக்கு, மேட்சை திருப்பி போடுற மாதிரி ஒரு சில போட்டிகள் அமைஞ்சிருக்கு. அதில் பிரத்யேகமாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா 2 வருஷங்களுக்கு முன்னாடி ஃப்ளாஷ்பேக் நம்ம போகணும். அப்போ நடந்த இன்டர்நேஷனல் T20 போட்டியில் நம்ம இந்தியாவும் ஆஸ்திரேலியா அணிகளும் மோதிச்சு. அதில் நம்ம ஜடேஜா இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு தலையில் காயம் ஏற்பட்டுச்சு. இதுக்கப்புறம் சப்ஸ்டிடியூட் பிளேயராக உள்ள சஹல், யுஸ்வேந்திர சஹல் இருக்கார்ல, அவரு களமிறக்கப்பட்டார். இது ஆக்சுவலாக சப்ஸ்டிடியூட்ன்றது கன்கஷன் அப்படின்ற கேட்டகரி கீழே வந்துடும். இந்த கன்கஷன் சப்ஸ்டிடியூட்டாக வராங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு நான் முன்னாடி சொன்ன பாருங்க அந்த புதிய விதி, இதில் வர எல்லா அம்சங்களும் பொருந்தும். ஸோ இந்த மேட்ச்ல ஜடேஜா எடுத்த ரன்ஸ் 44, சஹால் 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். It means Pavul பண்ணியிருக்காருன்னு அர்த்தம். ஸோ இப்பேற்பட்ட ஒரு விஷயம் அந்த மேட்ச்ல அவ்வளோ சுவாரஸ்யத்தை கொடுத்துருந்துச்சு. இப்போ இந்த சுவாரஸ்யம் ஒவ்வொரு ஐபிஎல் போட்டியிலும் இருக்கணுன்றதுனால தான் இந்த டோர்னமெண்ட்டை நடத்துறவங்க இந்த புதிய விதியை கொண்டு வராங்க. என்ன விதி உள்ளே இருந்தாலும் ஓகே, ஆனால் அந்த விதியை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அதை எக்ஸிக்யூட் பண்ணுற அளவுக்கு டேலண்டடான வீரர்கள் அணியில் இருக்கணும்ல. அந்த ஒரு விஷயத்தை முடிவு பண்ண போகிற முக்கியமான ஒரு ஆக்ஷன், மினி ஆக்ஷன், மினி ஏலம் வர்ற 23ஆம் தேதி கொச்சியில நடக்க போகுது. இதில் 25 பிளேயர்ஸ் வரைக்கும் ஒரு அணி தன் பக்கம் அதிகபட்சமாக எடுத்துக்க முடியும். ஆல்ரெடி நிறைய பிளேயர்ஸ் அவங்க ஹோல்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் எல்லாத்தையும் இந்த மினி ஆக்ஷன் சார்ந்து அவங்க எடுக்கிற பிளேயர்ஸ், பழைய பிளேயர்ஸ் எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா 25 வீரர்களோடு தான் நிற்கணும். 26வது ஒரு வீரரை எந்த அணியாலும் எடுக்க முடியாது. இந்த மினி ஆக்ஷனுக்காக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்க பிளேயர்ஸோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 991 பேர். இதில் 87 பேர் மட்டும்தான் எடுக்க போகிறாங்க மினி ஆக்ஷன், அவ்வளோதான். ஆனால் ரெஜிஸ்டர் பார்த்தீங்களா எவ்வளோ தூரம் மேலே போயிருக்குன்னு சொல்லிட்டு. இதில் சர்வதேச அனுபவம் வாய்ந்த வீரர்கள் பார்த்தீங்கன்னா 185 பேர். It means அந்தந்த நாடுகளுக்காக, இந்திய பிளேயராக இருந்தால் இந்திய தேசிய அணிக்காகவோ, இல்லை மற்ற நாட்டு பிளேயர்ஸாக இருந்தாலும் அந்த நாட்டு அணிகளுக்காகவோ, தேசிய அணிகளுக்காக விளையாடிய அனுபவம் பெற்றவங்க எத்தனை பேர்? 185 பேர். இந்த சர்வதேச அனுபவம் இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா 786 பேர்.
இன்டர்நேஷனல் மேட்ச் ஒன்றுத்துல கூட இவங்க ஆடலாம்னு அர்த்தம். அப்பேற்பட்ட பிளேயர்ஸ் தான் இந்த வாட்டி அதிகமாக இருக்காங்க. புரியுது, புதுசாக நிறைய பேர் சான்ஸ் கொடுக்க ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் எத்தனை பேர் அதுலேருந்து வராங்கன்னு பார்க்கலாம். அசோசியேட் கண்ட்ரிஸ் இருக்குல்லங்க, உறுப்பு நாடுகள், இதை சேர்ந்த வீரர்கள் 20 பேர். இப்படி எல்லாருமே சேர்த்து தான் 991 பேருங்க. ஓகே, இதில் இந்தியன் பிளேயர்ஸ் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 714 பேர் இந்த 991 பேரில். இதில் ஓவர்சீஸ் பிளேயர்ஸ், அதாவது வெளிநாட்டு வீரர்கள் எண்ணிக்கை 277 பேர். இது ஒரு பட்டியல் உங்கள் கண்ணுக்கு தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் அந்த ஓவர்சீஸ் பிளேயர்ஸோட எண்ணிக்கை சார்ந்த பட்டியல். இதில் ஆஸ்திரேலியா அண்ட் சவுத் ஆப்பிரிக்கா இந்த ரெண்டு நாடுகளை சேர்ந்த வீரர்கள் தான் அதிகப்படியாக உள்ள வந்திருக்காங்க இந்த மினி ஆக்ஷனுக்கு. அண்ட் இந்த ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் சம்பந்தமான ஒட்டுமொத்தமான நம்பர்ஸை இப்போ முழுமையாக பார்த்துட்டு வாங்க. ஆப்கானிஸ்தான் பிளேயர்ஸ் 14 பேர், ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் 57 பேர், பங்களாதேஷ் 6, இங்கிலாந்து 31, அயர்லாந்து 8, நமீபியா 5, நெதர்லாண்ட்ஸ் 7, New Zealand 27, Scotland 2, south Africa 52, Sri Lanka 23, United Arab Emirates 6, West Indies 33 and ஜிம்பாப்வேல 6 players இந்த வாட்டி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இந்த மினி ஆக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஹையஸ்டான பேஸ் பிரைஸ் பார்த்தீங்கன்னா, இந்த அதிகபட்ச ஏலத்தொகை, ஆரம்ப ஏலத்தொகை பார்த்தீங்கன்னா 2 கோடி ரூபாயா நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அதுல இருந்தா ஒரு ஏலத்தை ஆரம்பிப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ ஒரு பிளேயர் மினி ஆக்ஷன்ல ஏலம் பண்றான்னு வச்சுக்கோங்க, அவங்களோட ஆரம்ப ஏலத்தொகையை 2 கோடின்னு ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு டீம் மேனேஜ்மெண்ட்டும் கேட்கும், 2.5 கோடி, 3 கோடி, 4 கோடின்னு அப்படியே ஏற்றிக்கிட்டு போவாங்க. அந்த 2 கோடிக்கு கம்மியாக நீங்கள் அவரை வாங்க முடியாது. மினிமம் நீங்கள் 2 கோடி கொடுத்ததான் அவர் எடுக்கிற மாதிரி இருக்கும். இதை தான் பேஸ் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பட்டியலில் ஒரு இந்திய வீரர் கூட இடம் இல்லை. எந்த அளவுக்கு பெரிய விஷயமா இருக்குது பார்த்தீங்களா? நம்ம ஐபிஎல் அப்படின்றதே ஏதோ உள்ளூர் வீரர்களை பெருசாக மாற்றணும், நம்ம தேசிய அணிக்கு ஃபில்டர் பண்ணி ப்ராசஸ் பண்ணி இங்கேருந்து கொஞ்சம் வீரர்கள் எடுக்கணும் இப்படின்னு பல பேர் நினச்சிக்கிட்டு இருந்தா, ஆனால் உண்மை பார்த்தீங்கன்னா எப்படி உதச்சி நிற்குது. 2 கோடின்ற அந்த பேஸ் ப்ரைஸில் ஒரு இந்தியன் பிளேயர் கூட கிடையாது. அப்போ என்னப்பா உள்ள ஸ்டார் பிளேயர்ஸில் யாருமே இல்லை இந்தியன்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்காங்க ஒரு சிலர். அதில் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம அஜிங்கியா ரஹானே இருக்கார்லங்க, அதான் சமீபத்தில் KKR ரிலீஸ் பண்ணப்பட்டார் பாருங்க அவர். அப்புறம் மும்பை இந்தியன்ஸ் டீம்லேருந்து சமீபத்தில் ரிலீஸ் பண்ணப்பட்டார்ல உனத்கட். இவங்க 2 பேரும் பரிதாப நிலை. இப்போ கோடிகளில் போனவங்க லட்சத்தில் இறங்கியிருக்காங்க. 50 லட்சம் ரூபாய் அப்படின்னு இவங்களோட இந்த பேஸ் ஆக்ஷன் பிரைஸ் இப்போ நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. கொடுமலை இந்தியன் பிளேயர்ஸ்க்கு இப்போ ஏற்பட்ட நிலைமை. ஆக்சுவலாக இதன் மூலமாக என்ன சொல்ல வராங்க, ஓவர்சீஸ் பிளேயர்ஸை விட இந்தியன் பிளேயர்ஸோட திறமை அப்படின்றது ரொம்ப கீழே இருக்கா என்ன? சொல்லாமல் சொல்கிற மாதிரி தான் இருக்குது. சரி ஓகே, அந்த பஞ்சாயத்து ஒரு பக்கம் போட்டோம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது முக்கியமான ஒரு தொகுப்புங்க. அதாவது இந்த மினி ஆக்ஷனில் 2 கோடி ரூபாய் அப்படின்ற பேஸ் பிரைஸ்ல இருக்கிற வீரர்கள் யாரு, 1.5 கோடி ரூபான்ற பேஸ் பிரைஸ்ல இருக்கிற வீரர்கள் யாரு, அண்ட் 1 கோடி ரூபாய், இப்படி கோடிகள்ல யார் யாருக்கெல்லாம் பேஸ் பிரைஸ் ஃபிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கு, இந்த முழுமையான தகவலை இப்போ தெரிஞ்சுட்டு வாங்க. இந்த ஆப்ஷன்ல 2 கோடி ரூபாய் பேஸ் பிரைஸா நிர்ணயிக்கப்பட்டிருக்க அந்த வீரர்கள் பட்டியலில் பார்த்தீங்கன்னா Nathan Coulter Nile, Cameron Green, Travis Head, Chris Lynn, Tom Banton, Sam Curran, Chris Jordan, Tymal Mills, Jamie Overton, Craig Overton, Adil Rashid, Phil Salt, Ben Stokes, Adam Milne, Jimmy Neesham, Kane Williamson, Rilee Rossouw, Rassie van der Dussen, Angelo Mathews, Nicholas Pooran and Jason Holder. அடுத்து 1.5 கோடி ரூபாய் அப்படின்ற பேஸ் பிரைஸ்ல பார்த்தீங்கன்னா Sean Abbott, Riley Meredith, Jhye Richardson, Adam Zampa, Shakib Al Hasan, Harry Brook, Will Jacks, David Malan, Jason Roy and Sherfane Rutherford. And 1 கோடி ரூபாய் அப்படின்ற பேஸ் பிரைஸ்ல பார்த்தீங்கன்னா மயங்க் அகர்வால், கேதார் ஜாதவ் தலைவர் இங்க வந்திருக்காப்ல, Manish Pandey, Mohammad Nabi, Mujeeb Ur Rahman, Moises Henriques, Andrew Tye, Joe Root, Luke Wood, Michael Bracewell, Mark Chapman, Martin Guptill, Kyle Jamieson, Matt Henry, Tom Latham, Daryl Mitchell, Heinrich Klaasen, Tabraiz Shamsi, Kusal Perera, Roston Chase, Rahkeem Cornwall, Shai Hope, Akeal Hosein and David Wiese. Unadkat நிலமை பாவமாக இருக்கலைங்க. சரி ஓகே விடுங்க. ஆனால் அவரோட ஒரு பர்சனல் அச்சீவ்மெண்ட்டை பற்றி இப்போ நம்ம பேசியே ஆகணும். நம்ம நாட்டில் தான் கரெக்டான திறமைக்கு அவ்வளோ சீக்கிரம் அங்கீகாரம் கிடைச்சிடாது, என்னத்தை பண்ணுறது? இந்த விஜய் ஹசாரே டிராஃபி கிரிக்கெட்டோட நடந்து முடிஞ்சது பாருங்க. உலக சாதனை மேலே உலக சாதனை படைக்கப்பட்டுட்டே இருந்துச்சு பாருங்க. ஜெகதீசன் அப்படின்ற எமர்ஜிங்கான பிளேயரை பற்றி நம்மளுக்கு தெரிய வந்துச்சு பாருங்க. சிஎஸ்கேவோட பில்லர் ருதுராஜ் கெய்க்வாட் எப்படி ஆக்ரோஷமாக ஆடுவார்னு நமக்கு புரிய வச்சது பாருங்க. அப்பேற்பட்டது தான் இந்த தொடர். அந்த தொடரில் சாம்பியன் இப்போ யார் நினைக்கிறீங்க? சௌராஷ்டிரா. இந்த சௌராஷ்டிரா அணி கிட்டத்தட்ட 14 ஆண்டுகள் வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்துச்சு, நம்ம அடுத்து எப்போ இந்த விஜய் ஹசாரே டிராஃபியை கையில் எடுப்போம் எடுப்போம்னு சொல்லிட்டு. அந்த கனவு இப்போ நனவாயிருக்கு. அந்த சௌராஷ்டிரா அணியோட கேப்டன் யார் தெரியுமா? இப்போ இந்திய அணியிலிருந்து நீக்கப்பட்டு மும்பை இந்தியன்ஸ்லேருந்து விடுவிக்கப்பட்டிருக்காங்க பாருங்க ஐபிஎல்ல. அதே உனத்கண்ட் தான், ஜெயதேவ் உனத்கண்ட். இந்த சாம்பியன் கோப்பையை வென்றதுமே உனத்கண்ட் பண்ண வேலையை தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மைதானத்திலேயே அமர்ந்து முட்டி போட்டு அமர்ந்து அழுதுட்டாருங்க மனுஷன். ஏன்னா தேசிய அணிலையும் பெருசாக வாய்ப்பு இல்லை, ஓரம் கட்டிட்டாங்க. ஐபிஎல்லையும் பார்த்தீங்கன்னா மும்பை ரிலீஸ் பண்ணி அசிங்கப்படுத்திருச்சு. இதுக்கெல்லாம் மத்தியில் இந்த மனுஷன் விஜய் ஹசாரே டிராஃபியை அடிச்சு கொடுத்துருக்காரு சௌராஷ்டிராக்காக. அப்படி இருக்கிறப்ப இந்த எமோஷனல் உங்களால் புரிஞ்சிக்க முடியுதா? இப்பேற்பட்ட ஒரு பிளேயர் தான் பல பேர் இப்போ பந்தாடிக்கிட்டு இருக்காங்க வேலைக்கு ஆகுதுப்பான்னு சொல்லிட்டு. இந்த விஜய் ஹசாரே டிராஃபி சார்ந்து மட்டும் கிடையாதுங்க, ரஞ்சி டிராஃபி இருக்குல்ல, இதில் கூட சௌராஷ்டிரா கிரிக்கெட் அணி பெரிய சாதனை படைக்கிறதுக்கு உனத்கன் காரணமாக இருந்தாப்புல. என்னன்னா 86 ஆண்டுகளுக்கு பிற்பாடு சௌராஷ்டிரா அணி ரஞ்சி டிராஃபியை ஜெயிச்சது எப்போ? 2019 to 20 இந்த சீசன்ல. இவ்வளோ ஆண்டுகால கனவை தலைமை ஏற்று நிறைவேற்றி கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா நம்ம உனத்கண்ட். ஆனால் அவர் கிடைச்சிட்டு இருக்க மரியாதை புறக்கணிப்பு. புரியுது, என்னதான் டொமஸ்டிக் மேட்சஸ்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாலும் நேஷனல் ஸ்குவாடுக்கு செலக்ட் ஆகணும் அப்படின்னா திறமை அந்த உச்சமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்றது புரியுது. நீங்களே மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம நிறைய டீம்ஸ் கிட்ட அடி வாங்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அதில் நம்ம ஸ்டார் பிளேயர்ஸாக ஜொலிப்பாங்கன்னு நினைக்கிற ஒவ்வொருத்தரும் ஃபார்மில் இருக்காங்களா என்ன? எவ்வளோ அடி வாங்குறாங்க? அந்த இடத்துல உனத்கண்டுக்கு வாய்ப்பு கொடுக்கலாமே, தப்பே கிடையாது. எதுக்காக சொல்கிறேன்னா, 2021வது வருஷம் ட்விட்டரில் உனத்கண்டே ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாருங்க. ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் மாதிரி வெளியிட்டிருந்தாரு.
இந்திய தேசிய அணியில இடம் கிடைக்காம இவர் எந்த அளவு புறக்கணிக்கப்படுறாருன்னு சார்ந்து அந்த பெரிய கடிதம் அமைஞ்சிருந்துச்சு. அதை படிக்கிறப்ப நம்மளுக்கே கஷ்டமா இருக்கும். ஏன்னா இவ்வளோ குவாலிஃபைடான ஒரு பர்சன், ஆனால் இவர் எதுக்காக புறந்தள்ளிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் முடிஞ்சதெல்லாம் இருக்கட்டும், மினி ஆக்ஷன் நடக்குது, உனத்கண்டை யாராவது நம்பி எடுக்கிறானா பார்க்கலாம், அந்த நம்பிக்கையை உனத்கன் காப்பாத்துறாருன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதுக்கெல்லாம் மேலே இந்திய தேசிய அணிக்கு அவர் திரும்பவும் கம்பேக் கொடுக்குறாருன்றதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. ஓகே, அடுத்த அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஷீத் இருக்கார்ல, ஆக்சுவலாக கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாருக்குமே ஒரு பிடிக்கும். அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான பர்ஃபார்மர். பவுலிங் சொல்றியா, நான் விக்கெட் எடுக்க ரெடி. பேட்டிங் சொல்றியா, 10 பால்ல 40 ரன் அடிக்கணுமா, நான் ரெடி, என்கிட்ட பேட்டை கொடு அப்படின்னு வந்து நிற்கிற ஒரு நம்பிக்கையான வீரர். அப்பேற்பட்ட ரஷீத் கான் அவர்கள் நம்ம ஹர்திக் பாண்டியா இருக்கார்ல, அவர் பயங்கரமாக புகழ்ந்து பேசியிருக்காரு. குஜராத் கேப்டனுக்கு இந்திய கேப்டன் ஆகும் தகுதி இருக்குன்னு சொல்லியிருக்காரு. எவ்வளோ பெரிய ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்களா? இந்திய T20 அணிக்கு விரைவிலேயே ஹர்திக் பாண்டியா கேப்டனாக நியமிக்கப்படலாம்னு சொல்லியிருக்காரு. ஒரு சஜஷனாக கொடுத்துருக்காப்புல. அழுத்தமான நேரங்களில் ரொம்ப கூலாக ரொம்ப அமைதியாக டிசிஷன்ஸை மேக் பண்ணுற ஒரு திறமை ஹர்திக் பாண்டியா கிட்ட இருக்கு. அதுதான் ஒரு அணியோட வெற்றியை கடைசி நேரத்தில் தீர்மானிக்க உதவுற கருவினும் அவர் சொல்லியிருக்காரு. புரியுது, அவரோட சகாதான் ஹர்திக். ஆனால் இந்த அளவுக்கு ஓப்பனாக காம்ப்ளிமெண்ட் பண்ணி பிசிசிஐக்கே ரெக்கமெண்ட் பண்ணுற அளவுக்கு வந்திருக்காருன்னா தப்பே இல்லைங்க, நல்ல விஷயம்தான். ஏன்னா ஹர்திக் கேப்டன் ஆகக்கூடாதுன்னு உங்களை எத்தனை பேர் சொல்லுவீங்க, கேப்டன் ஆகலான்னு எத்தனை பேர் சொல்லுவீங்க? அந்த ரேஷியோல உங்களுக்கு வித்தியாசம் புரிஞ்சிடும். சமீபத்தில் நடந்து முடிஞ்ச T20 உலகக்கோப்பை கிரிக்கெட்ல சாம்பியன் கோப்பையை அடித்த பிற்பாடு, சரி டெஸ்ட்ல இங்கிலாந்து எங்கேருந்து பெருசாக சோபிப்பாங்க அப்படின்னு ஒரு சிலர் முணுமுணுத்துட்டு இருந்தாங்களே, அந்த முணுமுணுப்பு வாசகங்கள் எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்சு முடிக்கிற மாதிரி தான் பாகிஸ்தானில் இங்கிலாந்து அணி வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன அடின்றீங்க, ஒரு டெஸ்ட் மேட்ச்ல ஒரு வேர்ல்டு ரெக்கார்டுனா ஓகே, ஆனால் இந்த ஒரு டெஸ்ட் மேட்ச் தான் ஆரம்ப டெஸ்ட் மேட்ச், மொதல் மேட்ச் இதுதான். இந்த மேட்ச்ல எத்தனை ரெக்கார்டுன்றீங்க, படைச்சிக்கிட்டே இருக்காங்க ஒவ்வொரு நாளுக்குமே. அதாவது ஒரு நாளில் ஒரு இன்னிங்ஸில் ஒரு அணி இவ்வளோ ரன்ஸ் ஸ்கோர் பண்ணது கிடையாதுப்பா டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் அப்படின்ற பெரிய சாதனையை இங்கிலாந்து அணி படைச்சது. தொடர்ந்து அந்த அணியில வேற 4 பேட்ஸ்மேன் கிட்ட தொடர்ந்து செஞ்சுரி வேற அடிக்க ஆரம்பிச்சாங்க. என்ன அடின்றீங்க. இப்போ இதெல்லாம் தாண்டி இங்கிலாந்தோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பாகிஸ்தானோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இதுக்கப்புறமாச்சு இந்த சாதனைகள் மழை கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு பார்த்தா தூரல் நிக்கலையே, விழுந்துகிட்டே இருக்கு. என்னன்னா மொதல் இன்னிங்ஸ்ல 2 அணிகளோட ஓப்பனிங் பேட்ஸ்மேன் செஞ்சுரி அடிச்சதா பதிவாயிருக்க மொதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இதுதான். இங்கிலாந்தோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஓப்பனர்ஸாக கிளம்புறாங்கன்னா கிராலே அண்ட் டக்கெட் 2 பேருமே செஞ்சுரி அடிச்சாங்க. கிராலே பார்த்தீங்கன்னா 122, டக்கெட் பார்த்தீங்கன்னா 107. பாகிஸ்தான் அணி தரப்பில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓப்பனர்ஸ் ஷஃபிக் அண்ட் இமாம். ஷஃபிக் 114, இமாம் 121. ஸோ 4 பிளேயர்ஸுமே ஒரு அணியோட ஓப்பனர்ஸ் இவங்க தான், 4 பேருமே செஞ்சுரி. ராவல்பிண்டி டெஸ்ட் கண்டிப்பாக டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் இடம் பிடிக்குன்றதுக்கு இதை விட பெரிய சமிங்க வேற எதுவுமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் இன்னும் எத்தனை சாதனைகள் இந்த ஒரு போட்டியில் அரங்கேற போதும். இந்த 50 ஓவர் உலகக்கோப்பை இருக்கு பார்த்தீங்களா, இது நம்ம இந்தியாவில் நடக்கிறதுக்கு முன்னாடியே ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடர் பாகிஸ்தானில் நடத்த திட்டமிடப்பட்டிருந்துச்சு. சமீபத்தில் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தோட தலைவர் ரமேஷ் ராஜா இருக்கார்ல, அவர் என்ன சொல்லிட்டாப்ல, இந்திய அணி மட்டும் பாகிஸ்தானில் வந்து ஆசிய கோப்பையில் கலந்துக்காம இருந்தால் இந்தியாவில் நடக்க போகிற அந்த 50 ஓவர் உலக கோப்பை இருக்குல்ல, அதில் நாங்கள் கலந்துக்க மாட்டோம், பாகிஸ்தான் இல்லாத ஒரு உலக கோப்பை நடக்கும் அப்படின்னு சொன்னார். சரி, நம்ம பிசிசி ஏதாவது சார்ந்து முடிவெடுப்பாங்க, தடாலடியாக இருக்கும்னு பார்த்தா நாம் எதிர்பார்த்ததை விட ஒரு ட்விஸ்ட் ஒன்று அரங்கேறி இருக்கு. அதை பற்றி இப்போ சொல்ல போகிறேன். என்னன்னா, ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கவுன்சிலில் இப்போ பெரிய ஆலோசனை போயிட்டு இருக்கான். என்ன ஆலோசனை? ஆசிய கோப்பை தொடரை நாம் பாகிஸ்தானில் நடத்தலாமா வேண்டாமா, இது சார்ந்த ஆலோசனை. ஏன்னா பாகிஸ்தான் இந்த ஒரு தைரியத்தில் தான் சொல்லியிருந்தாங்க, நம்ம நாட்டில் தான் கிரிக்கெட் தொடர் நடக்குது, உலகம் முழுக்க பெரிய அட்டென்ஷன் கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்தியா வரைக்கும் இங்கே வரணும், வரலன்னா அவ்வளோதானா நம்ம பார்த்தீங்களா. கடைசியில் பாகிஸ்தானில் நடக்கிறதே இப்போ டவுட்டுன்ற மாதிரி தான் பேசப்பட்டு இருக்கு. ஏன்னா இந்தியா மட்டும் இல்லை, இன்னும் ஒரு சில நாட்டு அணிகளும் பாதுகாப்பு ரீதியாக கொஞ்சம் இந்த அச்சுறுத்தல் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தயங்குறாங்களாம். ஸோ இதனாலேயே ஆசிய கோப்பையை பாகிஸ்தானில் நடத்தலாமா வேணாமான்னு இப்போ ஆலோசனை போய்கிட்டு இருக்கு. இது எங்கே போய் முடிய போதும்? இந்த விஷயம் ஜஸ்ட்டு வெறும் தகவலாக மட்டும் இருந்திருந்தால் நம்ம ரியாக்ட் பண்ணியிருக்க மாட்டோம். பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் இருக்குல்ல, அது ரியாக்ட் பண்ணியிருக்கு. என்ன தெரியுமா சொல்கிறாங்க? இந்த ஆலோசனை போகிற விஷயம் நாங்கள் கேள்விப்பட்டோம், ஒருவேளை ஆசிய கோப்பை தொடர் மட்டும் பாகிஸ்தானில் நடத்தாமல் வேற எங்கன்னா நீங்கள் மாத்துறீங்க அப்படின்னா நாங்கள் அந்த ஆசிய கோப்பை தொடர்லேயே கலந்துக்க மாட்டோம் அப்படின்னு இருக்காங்க. இந்த கிரிக்கெட் வேர்ல்டு சார்ந்து இவ்வளோ ஹாட்டான நியூஸ் ஒன்று ஒன்றா வளம் வந்துகிட்டு இருக்கா. இதுக்கு நடுவில் ஸ்பீட் பிரேக் போடுற மாதிரி இவ்வளோ பெரிய நியூஸ் ஒன்று வெளியே வந்துச்சுங்க. ரிக்கி பாண்டிங் ஆஸ்திரேலிய கிரிக்கெட் அணியோட ஜாம்பவான் கேப்டனுங்க. இவரோட தலைமையில் ஆஸ்திரேலிய அணி அந்த அளவுக்கு சோபிச்சதால் மாற்று கருத்தே வேணாம். அப்பேற்பட்ட நம்ம ரிக்கி பாண்டிங் அவர்கள் இப்போ வர்ணனையாளராக செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த கமெண்டேட்டராக இப்போ இருந்துகிட்டு இருக்காப்புல. இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்க வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் அணி டெஸ்ட் தொடரில் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இப்படி முதல் டெஸ்டோட மூன்றாவது நாள் ஆட்டம் ஒன்று நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ கமெண்டேட்டராக இருந்தவர் நம்ம ரிக்கி பாண்டிங் அவர்கள் தான். திடீர்னு நெஞ்சு வலி ஏற்பட்டுட்டு இருக்காங்க அவருக்கு. சுற்றி எல்லாருமே பேனிக் ஆகிட்டு இருக்காங்க. அப்படியே அவர் அங்கேருந்து அழைச்சிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணுறாங்க. தீவிர சிகிச்சை கொடுக்கப்படுது. உலகம் முழுக்க கிரிக்கெட் ஃபேன்ஸ்லாம் இவரை பற்றி தான் பேச ஆரம்பிச்சாங்க. ஐயோ என்னாச்சுன்னு தெரியடா அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஏற்கனவே ஷேன் வார்னோட மறைவு நம்மளை அவ்வளோ பாதிச்சிருந்துச்சு, அப்பேற்பட்ட லெஜண்டோட மறைவு. அதனால தான் இவர் சார்ந்த இந்த விஷயமும் பெருசாக பேசப்பட்டிருந்துச்சு. ஆனால் நல்ல வேளைங்க, நல்ல செய்தி இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிக்கி பாண்டிங் பூரணமாக குணமடைஞ்சிட்டாரு. திரும்பவும் கமெண்ட்ரி கொடுக்கறதுக்கே வந்துட்டார். இந்த கிரிக்கெட் அப்டேட் சார்ந்த இந்த கான்டென்ட் முடிவில் ஒரே ஒரு ஃபுட்பால் அப்டேட்டையும் பார்த்தலாம் மக்களே. சமீபத்தில் நாமளே சொல்லியிருந்தோம் பாருங்க, இது போல மெக்சிகோ அணியை அர்ஜென்டினா வீரர்கள் வீழ்த்திட்டாங்க அப்படின்ற சந்தோஷத்தின் காரணமா மெக்சிகோ பிளேயர்ஸோட அந்த ஜெஸ்ஸி இருக்குல்ல, இதை லயோனல் மெஸ்ஸி காலில் போட்டு மிதிக்கிற மாதிரியும் ஃப்ளோரில் போட்டு துடைக்கிறாரு காலை வச்சு அந்த ஜெஸ்ஸியை மேலே வச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பயங்கரமாக வைரல் ஆகுதுன்னு சொல்லிட்டு மெக்சிகோ ஃபேன்ஸாக இருக்கட்டும், மெக்சிகோவோட பிரதானமான குத்துச்சண்டை வீரராக இருக்கட்டும், எல்லாருமே மெஸ்ஸி சார்ந்து பயங்கரமான கண்டன பதிவுகளை இட ஆரம்பிச்சாங்க. இந்த வீடியோ பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. அதில் ரெண்டு தரப்பு கருத்துக்கள் வந்துச்சு. ஒன்று பார்த்தீங்கன்னா, ஏன்பா மெஸ்ஸி அதெல்லாம் பண்ணவே இல்லைப்பா அப்படின்னாங்க. இன்னொரு தரப்பு பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஜூம் பண்ணி பாருங்க, இங்கே ஃபுல்லாக ஃப்ரீஸ் பண்ணி பாருங்க, பண்ணியிருக்காரு பாருங்க அப்படின்னாங்க. இப்படி கலவையாக விஷயம் போயிட்டே இருந்துச்சு. இந்த பலமுறை உலக குத்துச்சண்டை போட்டியில் சாம்பியனாக இருந்தார் பார்த்தீங்களா மெக்சிகோட பாக்ஸர் அல்வாரஸ். இவர் என்ன சொல்லிட்டாரு, மெஸ்ஸி கடவுளை வேண்டிக்கிங்க, நீங்கள் மட்டும் என் கண்ணில் மாட்டினீங்க, கார் ஏற்றி உங்களை கொலை பண்ணுறோன்னாரு. அப்பேற்பட்ட அல்வராஸ் இப்போ மெஸ்ஸி கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு.
எதனால் இந்த திடீர் மனமாற்றம் தெரியல, எங்கேருந்து எந்த அம்பு வந்து குத்துச்சுன்னு தெரியல, மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஆக்சுவலாக நான் முன்னாடி இந்த விஷயம் சம்மந்தமாக நான் பேசும்போது கமெண்ட்ல பல பேருமே சொல்லியிருந்தீங்க, மெஸ்ஸிக்கெல்லாம் டைசன் வரைக்கும் சப்போர்ட்டு, இவரெல்லாம் வேலைக்கு ஆகாது அல்வாரஸ்லாம் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ நடந்திருக்கு. ஸோ பின்னாடி என்ன நடந்துச்சுன்னு தெரியல. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.